இணைந்தெழு மீடியா நேயர்கள் உறவுகள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அரசியலமைப்பை அறிவோம் என்ற இந்த தொடரின் வழியாக மீண்டும் உங்களோடு நான். அரசியலமைப்பு சட்டம் ஏன் மிக மிக முக்கியத்துவம் பெறுகிறது என்றால் அதற்கான அடிப்படை காரணம் இந்த மண்ணில் நம்மை உரிமைகளோடும் மாண்போடும் வாழச் செய்வதால் தான். காரணம், அரசியலமைப்பு சட்டம்தான் இந்த நாட்டில் இருக்கிற எல்லா சட்டங்களுக்கும் அடிப்படை. ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான சட்டங்கள் பல்வேறு சட்டமன்றங்களால் பாராளுமன்றத்தால் உருவாக்கப்படலாம். ஆனால் அவை எல்லாம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு இணைந்து அதனுடைய மதிப்பீடுகளை தாங்கி வருவதாகத்தான் இருக்க வேண்டும். அரசியல் சட்டம் வழங்குகிற உரிமைகளுக்கு முரண்பாடாக இருக்கவே கூடாது. அதுதான் அடிப்படை. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது சமத்துவ உரிமைகளை பற்றி மிக தெளிவாக பிரிவு 3 பகுதி 3 நமக்கு சொல்லுகிறது. அதில் 14 முதல் 18 வரை உள்ள பிரிவுகள் சமத்துவத்திற்கான உரிமையை எப்படி நிலைநிறுத்துவது என்பதை பற்றி பேசுகிறது. அதில்தான் பல வேறுபாடுகள் என்னுடைய சமூகத்தில் மலிந்து கிடக்கின்றன. அவற்றை எப்படி அப்புறப்படுத்த வேண்டும், நம்முடைய இதயங்களில் அவற்றிற்கு இடம் தரக்கூடாது என்பதை பற்றி பார்த்தோம். இப்போ இந்த உரிமைகளை பற்றி பார்க்க போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு தாழ்மையான அன்பான வேண்டுகோள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை தங்களுடைய இதயத்தில் சிந்தித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உங்களுடைய பகுதியில் ஒரு தலைவராக நீங்கள் மாற வேண்டும். குறைந்தபட்சம் தலைவராவதற்கான அடிப்படை என்பது வேறு எதுவும் அல்ல, பணமோ சாதிய பலமோ அடியாள் பலமோ கிடையாது. மாறாக நல்ல தலைவர்கள் என்று இந்த உலகில் அறியப்பட்டவர்கள், ஆராதிக்கப்படுகிறவர்கள் எல்லாரும் உண்மையிலேயே மதிப்பீடுகளை மட்டுமே செல்வமாக கொண்டிருந்தவர்கள். மகாத்மா காந்தியடிகளை எடுங்கள், இந்தியா பெற்றுக் கொடுத்த வீரத்துறை விவேகானந்தரை எடுத்துக்கொள்ளுங்கள். மிகப்பெரிய பணக்காரராக இருந்தாலும் 9 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடிய ஜவஹர்லால் நேருவை எடுத்துக்கொள்ளுங்கள், அண்ணல் அம்பேத்கரை எடுத்துக்கொள்ளுங்கள். இவர்கள் எல்லாரையும் வழிநடத்தியது மதிப்பீடுகள் தான். அவர்கள் இதனால் தான் அவர்கள் வரலாற்றை படைப்பவர்களாக மாறினார்கள். 27 ஆண்டுகள் வெண்சிறையில் சிதைக்கப்பட்ட பொழுதும் தனிமை சிறையில் கொடுமைப்பட்ட பொழுதும் கூட இதயத்தில் ஈரமும் மதிப்பீடுகளும் நிறைந்திருந்ததால் நெல்சன் மண்டேலாவை சிறை கம்பிகள் கூட ஒன்றும் செய்ய இயலவில்லை. எனவே நீங்கள் பிறந்திருப்பது என்பது இந்த மண்ணிற்கு பாரமாக இருப்பதற்கா இல்லை வரலாறு படைப்பதற்கா என்கிற ஒரு அடிப்படை கேள்வியை கேட்டாலே போதும். உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் உழைக்க வேண்டும். அதனை மாண்போடு நடத்துவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆனால் அதை தாண்டியும் இந்த சமூகத்திற்காக உழைப்பதும் குடும்பத்திற்காக உழைப்பது போன்றது. அதைத்தான் நீங்கள் முதலில் மனதில் கொள்ள வேண்டும். ஒரு சமத்துவ சமூகம் படைப்பதற்காக நாம் கண்டிப்பாக முன்வர வேண்டும். நீங்கள் இவற்றை உங்களோடு ஒத்து வருகின்ற, உங்களுடைய குரலுக்கு செவி கொடுக்கின்ற மக்களோடு இணைந்து உரையாடி அதனை செயல்படுத்த முனைகிற பொழுது தாமாகவே நீங்கள் தலைவராகி விடுகிறீர்கள். அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் இந்த நாட்டிற்கு இன்று அதிகம் தேவைப்படுகிறார்கள். மக்களோடு மக்களாக இருக்கிற தலைவர்கள், மக்களுக்காக இருக்கிற தலைவர்கள். எனவே இன்றைக்கு நாம் பார்க்கிற இந்த சமத்துவ உரிமை நமக்கு கற்றுத்தருவதெல்லாம் சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்தினால் யாருக்கும் எந்த பாகுபாடும் காட்டப்படக்கூடாது என்பதுதான் பிரிவு 14 தெள்ள தெளிவாக சொல்லுகிறோம். All are equal before law. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். கேட்க நல்லா இருக்கு இல்லையா? அதில் அப்படி ஒரு சமூகம் இருப்பதில்லை. ஆனால் எப்படி உருவாக வேண்டும், இதற்குள் உருவாகி இருக்க வேண்டும். அப்படி உருவாகிற பொழுதுதான் நாமும் மேம்பட்ட சமூகம், வளர்ச்சியடைந்த சமூகம் என்று சொல்லிக்கொள்ள முடியும். மீண்டும் சொல்ல விரும்புகிறேன், மிக உயரமான கட்டடங்களை கட்டுவதாலோ, இயற்கையை அழித்து மிகப்பெரிய பாலங்களை கட்டி கொண்டிருப்பதாலோ, காடுகளை அழித்து கனிமச் சுரங்கங்களை தோண்டிக் கொண்டிருப்பதாலோ, அணு ஆயுதங்களை பெருக்கிக் கொண்டிருப்பதாலோ ஒரு நாடு வளர்ச்சியடைந்த நாடு என்று சொல்ல முடியாது. ஒரு நாட்டில் பட்டினி இல்லாத மனிதர்கள் இருக்கிற பொழுது, கல்வி அறிவு பெற்ற மனிதர்கள் நிறைகிற பொழுது, வேலைவாய்ப்பிற்காக கையேந்தி நிற்காத ஒரு சூழல் உருவாகிற பொழுதுதான் அந்த நாடு வளர்ச்சியடைந்த நாடு என்று பொருள். மற்றவையெல்லாம் தாமாக அரசால் உருவாக்க முடியும். முதலில் மனிதர்களை மேம்படுத்துவதில் தான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்பது அடங்கியிருக்கிறது. அந்த நாட்டில் அனைவரும் சட்டத்தின் முன் சமமாக நடத்தப்படுவதை உறுதி செய்வதை ஒரு அரசு முதல் குறிக்கோளாக கொள்ள வேண்டும். அதான் சமூக நீதி, சட்டத்தின் நீதி. இயற்கை நீதியும் அதுதான். இயற்கை எப்படித்தான் நீதியை வழங்குகிறது. எனவேதான் சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்தின்படி யாருக்கும் எந்த வேறுபாடும் காட்டப்படக்கூடாது. அந்த வேறுபாடுகளுக்கான காரணிகளைத்தான் நாம் ஏற்கனவே பார்த்தோம். அதைத்தான் பிரிவு 14 தெள்ள தெளிவாக பட்டியலிடுகிறது. பிரிவு 14 தான் அந்த 7 காரணிகளையும் அண்ணல் அம்பேத்கர் பட்டியலிட்டு சொல்லுகிறார். எனவே சாதி, மதம், இனம், மொழி, பாலினம், பிறப்பிடம், சமூக அந்தஸ்து இன்ன பிற காரணிகளாகவும் இருக்கலாம். இவற்றின் பெயரால் இந்த நாட்டில் ஒரு குடிமகன் ஒரு குடிமகள் கூட வேறுபாடு காட்டப்படக்கூடாது என்று அது சட்டத்தினால், சட்டத்தின் முன்பாக, சட்டத்தை நிலைநிறுத்துகிற இடங்களில் காட்டப்படக்கூடாது என்பதுதான் அரசியலமைப்பு சட்டம் கற்றுத்தருகிற பாடம். இன்றைக்கு சட்டமன்றங்களில் சட்டங்கள் இயற்றப்படுவதை விட நீதிமன்றங்களில் எப்படி நீதி வழங்கப்படுகிறது என்பதை பார்க்க வேண்டும். இன்று பணக்காரர்களுக்கு ஒரு விதமான நீதி, ஏழைகளுக்கு ஒரு விதமான நீதி, படித்தவர்களுக்கு படிக்காதவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, சாதாரண மக்களுக்கு என்றெல்லாம் நீதி வேறுபட்டு கிடக்கிறது. ஆனால் அம்பேத்கர் அதை விரும்பவில்லை. நம்ம உயிரை கொடுத்து போராடிய தலைவர்கள் அதை விரும்பவில்லை. இந்த நாட்டில் இந்திய குடிமக்கள் அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள். எனவே இந்த வேறுபாடுகளை, காரணிகளை ஒருபொழுதும் பெரிதுபடுத்தாமல் அவற்றை அகற்றிவிட்டு, இப்போ சாதியோ மதமோ இனமோ மொழி அதெல்லாம் அதை அழிக்க சொல்லலை, அவங்க அவற்றினால் உருவாகிற வேறுபாடுகளை அழிக்க சொல்லியிருக்கிறார்கள். அவற்றை அழிக்கிற பொழுதுதான் மானுடம் சிறப்புறும் என்பது அவர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. எல்லா தலைவர்களும் இதை சொல்லியிருக்கிறார்கள். நீ அடுத்தவர் உனக்கு எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதையே நீ அடுத்தவருக்கு செய் என்றுதான் நம்முடைய முன்னோர் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். பிறர் உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். எனவே சகோதரனாக நடத்துவதில்தான் பிறரை அவர்களுடைய வேறுபாடுகளை கடந்து, அவர்கள் மொழி, இனம், பாலினம் இதெல்லாம் வேறுபாடு கொண்டதுதான். ஆனால் அந்த வேற்றுமையில் ஒற்றுமையை காண்பதற்கு அம்பேத்கர் நமக்கு சொல்லித் தருகிறார். குறிப்பாக சட்டத்தை அமல் செய்யும் இடத்தில் இருக்கின்ற அரசுகள், அரசு எந்திரங்கள், அரசு நிறுவனங்கள், அரசால் உருவாக்கப்படுகின்ற அமைப்புகள் ஒரு பொழுதும் இந்த வேறுபாட்டை காட்டக்கூடாது, காட்டினால் அது தண்டனைக்குரிய குற்றம் என்று சொல்லி வைத்திருக்கிறது. சமூக பழக்க வழக்கங்களில் ஒருவேளை நீங்கள் அதை பார்க்கலாம். ஆனால் ஒரு அரசு, அரசு எந்திரங்கள், அரசு அமைப்புகள், அரசு நிறுவனங்கள் ஒருபொழுதும் இந்திய நாட்டில் இருக்கின்ற யாரையும் எந்த அடிப்படையிலும் வேறுபடுத்தக்கூடாது, வேறுபடுத்தி பார்க்கக்கூடாது, வேறுபடுத்தி நீதி வழங்கக்கூடாது என்பதை பற்றி பிரிவு 14 தெளிவாக சொல்லுகிறது. தயவு செய்து சொல்லிக் கொடுங்கள். உங்களுடைய உறவுகளுக்கு, உங்களுடைய உடனிருப்போருக்கு, உங்களுடைய பகுதிகளில் வசிப்போருக்கு நீதி மறுக்கப்படுகிற பொழுதெல்லாம், அவர்கள் சட்டத்தின் முன் சமமாக நடத்தப்படாத பொழுதெல்லாம் இங்கே ஜனநாயகம் செத்து கொண்டிருக்கிறது என்பது பொருள். நாம் விரும்பிய மக்களாட்சி இந்த மண்ணில் நிலை பெறவில்லை என்பது பொருள். இதில் எல்லா தவறும் மக்களுடையதுதான். அரசியல்வாதிகளை குற்றம் சொல்லிவிட்டு நாம் தப்பித்துக் கொள்ளவே முடியாது. நாம் இதை சரி செய்வதற்காக இணைந்து எழாத வரையிலும், நாம் இதனை உள்வாங்கிக் கொண்டு இந்த நாட்டில் வருகிற காலத்தில் என்னுடைய தலைமுறைகள் இந்த மண்ணில் சமமாக வாழ நடத்தப்பட வேண்டும் என்றால் இன்றைக்கு நான் அதற்காக குரல் கொடுத்தாக வேண்டும், இணைந்து செயல்பட்டாக வேண்டும் என்பதை நாம் உண்மையாகவே புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நாம் இன்றைக்கு சுயநலத்தோடு வாழ்வதைப் போல நம்முடைய முன்னோர்கள் அடிமைப்பட்டு கிடந்த காலத்தில் சரி ஏதோ வந்ததை தின்று வெளிவந்தால் சாவோம் என்று வாழ்ந்திருந்தார்கள் என்றால், நாம் மட்டும் ஏதாவது சேர்த்துட்டு நாம் மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு சுயநல கோட்டைக்குள் ஒளிந்து கொண்டிருந்தார்கள் என்றால் இந்தியா இன்றைக்கு சுதந்திரம் பெற்றிருக்காது. மாறாக வருகிற என் தலைமுறைகளாவது உரிமையோடும் மாண்போடும் வாழட்டும் என்று அவர்கள் தங்களை தியாகம் செய்ததால் தான் இன்றைக்கு நாம் இப்படி இருக்கிறோம். எனவே நம்முடைய தலைமுறைகள் நன்றாக வாழ வேண்டும் என்றால் சட்டத்தினுடைய ஆட்சி இந்த மண்ணில் நடைபெற வேண்டும். சட்டம் ஒருபொழுதும் பாரபட்சம் காட்டக்கூடாது. சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்பதை நாம் உறுதியாக புரிந்து கொண்டவர்களாக, அதற்கு எதிரான செயல்கள் நடைபெறுகிற பொழுதெல்லாம் நம்முடைய பகுதிகளில் நாம் மானுடத்தை மீட்பவர்களாக, மானிட உரிமையை பாதுகாக்கிறவர்களாக, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற குழுக்களாக ஒருங்கிணைந்து நாம் செயல்பட்டு தீமைகளை இந்த மண்ணிலிருந்து விரட்டுகிற வேலையை செய்வதெல்லாம் நீங்கள் தலைவர்களாகிறீர்கள், நீங்கள் வரலாறாக மாறுகிறீர்கள், வந்ததற்கான ஒரு வழித்தடத்தை விட்டு செல்கிறீர்கள். அப்படிப்பட்ட வழித்தடங்களை படைக்க வாருங்கள் என அன்போடு வேண்டி உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.